வணக்கம் மக்களை, இன்னைக்கு அய்யனார் துணையில என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம சோழன் காயத்ரியை தனியா கூட்டிட்டு போய் பேசணும்னு சொல்லி சொன்னார் அல்லவா? அங்க போய் பேசும்போது நம்ம காயத்ரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. நீ என்கிட்ட முன்னெல்லாம் நல்லா தானே பேசிட்டு இருந்த, இப்ப ஏன் இப்படி பண்ற? எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன், அவங்க என்ன எப்படி பாக்குறாங்க தெரியுமா? நீ ஏமாத்திட்டேன்னு சொல்றாங்க, அஹ் எதுக்காக நீ இப்படி பண்ற, ஏன் பேச மாட்டேங்கிற, அந்த ரீசனாச்சும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம காயத்ரி ஒரு பக்கம் கெஞ்சிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம சோழன் கல்யாணம் ஆச்சுங்கிற விஷயத்த மட்டும் சொல்லாம மத்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. நீ அப்படி பேசுனதே எனக்கு தெரியல, நான் தெரியாம பேசிட்டேன், நான் உன்னை அப்படி பார்க்கல, அப்படி இப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் பேசிட்டே இருக்காரு. நம்ம காயத்ரி, நான் அழகா இல்லையா, அதனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே நம்ம சோழன், அப்படி எல்லாம் எதுவும் இல்ல, நான் உன்னை விட எவ்வளவு பெரிய பையன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே நம்ம காயத்ரி, அது எனக்கு தெரியும், அது எனக்கு வந்து பிரச்சனை இல்ல, உங்களுக்கும் அது பிரச்சனையா இருக்காதுன்னு நம்புறேன். ஒருவேளை நீங்க டாக்ஸி ஓடுறதுதான் உங்களுக்கு பிரச்சனையா, எனக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க இதெல்லாம் பேச பேச பக்கத்துல இருந்து சேரன் அதை நின்னு பாத்துட்டே தான் இருக்கான். ஆனா நம்ம சோழன் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு நம்ம சேரன் டைரக்டா இன்வால்வ் ஆயிட்டான். உள்ள வந்த உடனே காயத்ரி கிட்ட என்னவா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க காயத்ரி புட்டு புட்டு வச்சுட்டா. இந்த மாதிரி நான் இவரை லவ் பண்றேன், ஆனா இவர் ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவரை பேச வைங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றான். சேரனுக்கு தான் யாராச்சும் அண்ணான்னு சொல்லிட்டாலே அவரு உடனே அண்ணனா மாறிடுவாரு. அப்படி மாறும்போது காயத்ரியோட நல்லதுக்காக காயத்ரி கிட்ட உண்மையை சொல்லிட்டான். சேரன் என்ன சொன்னான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி சோழனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் எப்படிப்பா உன்னை லவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். இதை கேட்ட காயத்ரி பயங்கர ஷாக் ஆயிட்டா, அழுக ஆரம்பிச்சுட்டா. இந்த விஷயத்த பத்தி சோழன் காயத்ரி கிட்ட சொல்லவே இல்லைங்கிறத காயத்ரி நம்ம சேரன் கிட்ட சொல்லிட்டா. நம்ம சேரனுக்கு ஷாக்கு தாங்கல, என்ன இவன் இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம காயத்ரியை அவரு சமாதானப்படுத்தி போயிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல காயத்ரி அங்க இருந்து கிளம்பவும் செஞ்சுட்டாங்க. நம்ம சேரன் சோழனை புடிச்சு பயங்கரமா திட்டிட்டு, அந்த பொண்ணு தனியா போகுதா, நான் போய் என்னன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம சேரன் கிளம்பி போயிட்டான். நடு ரோட்ல நின்று ரெண்டு பேரும் பேச மொத்த ஊருமே அங்கதான் இருக்குன்னு வைங்களேன். எல்லாரும் நம்ம காயத்ரி அழுகதைதான் பாத்துட்டு இருக்காங்க. சரிம்மா நீ எங்க இருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் ஒரு ஹாஸ்டல்ல இங்கதான் தங்கி இருக்கேன்னு சொல்லி அந்த காயத்ரி சொல்றாங்க. சரி நீ தனியாலாம் போவேணா, நானே உன்னை கூட்டிட்டு வந்து விடுறேங்கிற மாதிரி நம்ம சேரன் சொல்லி ஒரு ஆட்டோவை பிடிச்சி ரெண்டு பேரும் ஹாஸ்டலுக்கும் கிளம்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் காணோம்னு சொல்லிட்டு சோழன் பின்னாடியே வந்து தேடிட்டு இருக்கான். இந்த ஒரு பக்கம் பார்த்தா நம்ம பாண்டியன் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வானதி திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இதே விஷயம் தாங்க நடந்துட்டே இருக்கும். வானதி கால் பண்ண பாண்டியன் எடுக்க மாட்டாரு, அதுக்கு சண்டை வரும். இப்பயே அதே மாதிரிதான் இருக்கு. பட் பாண்டியன் போன் எடுத்துட்டனால சண்டை நின்னு போச்சுன்னு வைங்களேன். ஆனா சண்டை இப்பயும் நிக்கல. ஏன்னா வானதி போன் எடுத்ததுக்கு அப்புறமா நான் உனக்கு முக்கியமா இல்ல உன் குடும்பம் உனக்கு முக்கியமான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பாண்டியன் எனக்கு என் குடும்பம் தான் முக்கியங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வர்ற மாதிரி இருக்கு. மிச்சத்தை நம்ம நாளைக்கு பார்ப்போம்.